ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இந்த பதிவில் வந்துட்டு ஒரு நம்பிக்கையாக நம்ம வேண்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அதுக்கு ஒரு கதையே இருக்குது. இது நடந்த கதை ஆக்சுவலி. அதாவது நம்ம எந்த தெய்வத்தை வேண்டினாலுமே சரி, நம்பிக்கையோடு வேண்டணும். அப்போ தான் அவருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும், ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. அதாவது ஒரு ஒரு ஃபேமிலி இருந்தது. அந்த ஆத்துக்கார குழந்தை, அம் பொண்டாட்டி, ஒரு குழந்தை. அவர் வந்துட்டு எப்பவும் பிள்ளையார் கோவிலில் போய் நைவேத்தியம் பண்ணிட்டு வந்து தான் ஆற்றுல சாப்பிடுவார். அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும்போது ஒரு வாட்டி அவருக்கு வெளியூருக்கு எங்கேயோ போகிற மாதிரி வந்து விடுறது. அவளுடைய குழந்தை வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப அறிவு இல்லாமல், ரொம்ப அந்த அளவுக்கு சமத்து இல்லாமல், ஒரு மாதிரி சாமர்த்தியம் இல்லாததுக்கு இருக்குது அந்த குழந்தை. அப்போ எல்லாருமே அந்த குழந்தைய மண்டு மண்டு அறிவில்லை திட்டுக்கிட்டே இருப்பா. அவள் அம்மா அப்பா உள்பட. அவள் அம்மா மட்டும்தான் செத்த பாசமாக இருப்பாள். அந்த மாதிரி இருக்கிற காலத்தில் அவர் வெளியூருக்கு போகிறார். ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் இவனை நம்ம அந்த குழந்தைய போய் நைவேத்தியம் பண்ண சொல்லிட்டு வந்துடும். அதை வந்து நைவேத்தியம் பண்ணுறதை நிறுத்த பாங்க இல்லைன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நைவேத்தியத்தை கொடுத்து அனுப்புகிறான். அந்த பிள்ளைகிட்ட பிள்ளைகிட்ட என்ன கேட்கறது, அம்மா அப்பா சாப்பிடும்போது அப்பா கொடுக்கும்போது பிள்ளையார் சாப்பிடுவாராம்மான்னு கேட்கறது. அவன் ஆமான்னு சொல்லி அனுப்பிச்சிடுறான். அந்த குழந்தையோட மனசில் என்ன பதிஞ்சிருக்குன்னா, கொண்டு வர பிரசாதம் ஃபுல்லாக பிள்ளையார் சாப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் அதோட மனசில் பட்டுருத்து. ஸோ பிள்ளையார் கோவிலில் போய் நைவேத்தியம் எனக்கு இதெல்லாம் ஸ்லோகமெல்லாம் சொல்ல தெரியாத பிள்ளையாரே, எனக்கு எல்லாருமே அறிவில்லை அறிவில்லைன்னு எல்லாரும் திட்டுறா, நேக்கு ஒன்றுமே தெரியாது, அதனால இந்த பிரசாதத்தை நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அதை அவரை சாப்பிட சொல்கிறது. சாப்பிடு பிள்ளையாரே, நீ சாப்பிடலன்னா எங்கள் அப்பா வந்துட்டு நான் சரியாக பூஜை பண்ணலைன்னு சொல்லி என்னை அடிப்பார், ஏற்கனவே என்னை எல்லாரும் திட்டிக்கின்றக்கா, நீ சாப்பிடு நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கு. அவர் பெசாத இருக்கார். இது வந்து முட்டிக்கிண்டு அழறது இந்த குழந்தை, நான் பிராணத்தியாகமே பண்ணிடுவேன் அப்படின்னு உடனே பிரத்யட்சமாக விநாயகர் வந்துடுறார். வந்து அழகாக அந்த பிரசாதத்தை எல்லாத்தையும் அழகாக சாப்பிட்டுறார். சாப்பிட்ட உடனே இது அழகாக அந்த இதை இந்த அந்த தூக்குவாளி டிங்கு டிங்குன்னு ஆட்டிக்கிட்டு அது பாட்டு கோவிலை விட்டு வெளியில் வருது. வெளியில் வந்த உடனே எல்லாரும் பிரசாதம் கொடு பிரசாதம் கொடுன்னு கேட்குற, பிள்ளையார் சாப்பிட்டுட்டார் பிள்ளையார் சாப்பிட்டுட்டாருங்கிறது. இவாளுக்கு யாருக்குமே ஒன்றுமே புரியல. உடனே அம்மா கூப்பிட்டு சொல்கிறான், இவன் என்ன பண்ணினானே தெரில, எல்லாத்தையும் இவனே தின்றுருக்கான், எங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் பொய் சொல்கிறான், இத்தனை நாள் அறிவு இல்லைன்னு தான் நினச்சிட்டு இருந்தோம், இப்போ பொய் வேற சொல்கிறான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இவனை திட்டுறான். அப்போ அடுத்த நாளைக்கு இவ அப்பா என்ன பண்ணுறா, கோவிலுக்கு பிரசாதத்தை கொடுத்து அமிச்சு என்ன நடக்கிறதுன்னு இவ அப்பா இது வழியாக பார்க்குறார். பார்த்தா அதே மாதிரி இந்த புள்ள பிரசாதத்தை கொண்டு போய் உள்ளே கொண்டு போய் வச்சுட்டு, பிள்ளையாரை சாப்பிடு பிள்ளையாரை சாப்பிடு, நேற்று எங்கள் அப்பா என்னை அடிச்சா தெரியுமா, நீ சாப்பிட்டதுக்கு நானா பலியாகணும், என்ன எங்கள் அப்பா அடிச்சா, நீ ஏன் சொல்லியிருக்கலாம்ல நான் தான் சாப்பிட்டேன்னு, நீ ஏன் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அது பேசிக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி பிள்ளையார்கிட்ட பேசிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கும்போது, நீ சரி போனால் போட்டுறது பிள்ளையார், நீ அது சாப்பிடு, போனால் போகிறது நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னா திரும்பி அழகாக பிள்ளையார் வந்து உட்காந்துன்னு அதை சாப்பிட்றார். அதை சாப்பிட்றதெல்லாம் பார்த்த உடனே அவ அப்பாவுக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுது, அதிர்ந்து போயிடுறார் அவர். நம்ம இத்தனை வருஷமா பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு இருக்கோம், நம்மள்கிட்ட வராத இந்த விநாயகர் இந்த குழந்தை ஒரு வார்த்தை சொன்ன உடனே வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷம் அவருக்கு என்ன பண்ணனே தெரியாம அந்த அப்புறம் அவனை தூக்கிக்கிண்டு அந்த குழந்தைக்கு அவனோட அருளால் அத்தனை ஞானம், அத்தனை சக்தி, அவ்வளோ ஞான திருஷ்டியம், எல்லா பாட்டுகள் தமிழ்லேருந்து எல்லாம் அவ்வளோ பார்க்காம நெற்றுவா அழகாக சொல்ல ஆரம்பிச்சு விடுறது. ஸோ அப்பேற்பட்ட சக்தி. ஏன்னா குழந்தைகளுக்கு நம்ம எல்லாம் சொல்லித்தரணும்ப்பா. அதனால அது என்ன நினச்சிக்கிட்டு இருக்கு, நம்ம கொண்டு போகிற பிரசாதத்தை பிள்ளையார் சாப்பிட்ருவார் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கு. அவர் என்ன, பிள்ளையார் என்ன சொல்கிறார், நீங்கள் வந்துட்டு எனக்கு காமிச்சிட்டு நீ இதை கொண்டு போய் நீங்கள் சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் நீங்கள் வரேன், அதனால நான் அதை சாப்பிட்றதில்லை. ஆனாக்க குழந்தை எனக்காக கொண்டு வந்துட்டு நீ சாப்பிடு பிள்ளையாரேன்னு எங்கிட்ட கெஞ்சி பிராண தியாகமே நான் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு அதுக்காக நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஸோ நம்மளுடைய ம எண்ணமும் மனமும் எப்படி இருக்கோ அப்படி தான் தெய்வம் நம்ம கிட்ட வரும். ஸோ அதனால இந்த கதை மாதிரி மனசார எல்லாரும் நீங்கள் நன்னா வேண்டிக்கோங்க. வேண்டிட்டேன்னா கண்டிப்பான முறையில் தெய்வம் எல்லார்ட்டையுமே வரும், எல்லாருக்கும் அருள் புரியும், எல்லாருக்கும் ஞானமும் கிடைக்கும், எல்லாரும் நன்னா இருப்பா. எப்படியுமே எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ எந்த தெய்வத்தை வேண்டினாலும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையோட நம்பி நம்ம வேண்டிட்டோம்னா கண்டிப்பாக அதற்குரிய பலன் வேற மாதிரி கிடைக்கும். உனக்கு வேண்டிக்கிறேன், நீ என்னை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறதுக்கும் எனக்கு நீ தான் அப்படின்னு நிர்கதியாக போய் அவள்கிட்ட நான் மடப்புரம் காளி பற்றி சொல்லியிருந்தேன், எத்தனையோ நான் சொல்லியிருக்கேன். அதனால அந்த மாதிரி நிர்கதியாக போய் நான் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எந்த தெய்வமாக இருந்தாலும் அவளுடைய பாதத்தில் நீங்கள் விழுந்துட்டேன்னாக்கா கண்டிப்பான முறையில் அவர் ஒரு பார்வை இல்லை, நம்மளுடைய ஆயிரம் கண்ணையும் நம்ம பக்கமாக திருப்பி நம்மளை நன்னா பார்த்துப்பார். ஒரேடிய ஒரே நாளில் குபேரனை ஆக்காட்டியும் கண்டிப்பான முறையில் நமக்கு கஷ்டம் இல்லாமல் ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக நம்ம வைப்பார். நன்னா எல்லாரும் நம்பிக்கையோட வேண்டிக்கோங்க.